இதுவும் படித்ததில் பிடித்தது தான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்டாக்கன்னா, யமுனை ஆற்றங்கரை பற்றி நமக்கு எல்லாமே தெரியும். ஆனால் யமுனை ஆற்றங்கரை பிறந்தது எப்படி, அதோட பலன்கள்லாம் என்ன நமக்கு தெரியாது. கங்கையை தெரிஞ்ச அளவுக்கு யமுனை தெரியாது. ஆனால் நம்ம மந்திரம் சொல்லுவோம். என்னம்னா, எந்த ஒரு புண்ணிய நதியில் நீராடினாலும் நாங்கள் வந்து டெய்லியே சொல்லுவோம். புண்ணிய நதின்னு இல்லாமல் தண்ணி பக்கெட் தண்ணி பிடிச்சி குளிக்கிறோம் இல்லையா, அப்போ கூட நாங்கள் என்ன சொல்லுவோம்னா சொல்லுவோம், கங்கே யமுன சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரும் அப்படின்னு நாங்கள் அதை சொல்லி முடிப்போம். அப்படின்னா பக்கெட் தண்ணி இருந்தால் கூட இதில் கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதா, காவேரி, கோதாவரி எல்லா நதி தீரங்களும் நீராடிய புண்ணிய பலன் கிடைக்கட்டும்னு சொல்லி தான் அந்த சம்பு ஜலத்தை அப்படி ஊற்றிக்கணும். அப்படி ஊ அப்படி குளிக்கும்போது தான் வந்து இத்தனை ஆறுகளில் குளித்த ஒரு பலன் கிடைக்குது, புண்ணியம் கிடைக்குதுன்னு அந்த ஸ்லோகம் வந்து சொல்லுது. இப்போ வந்து இந்த யமுனை பிறந்த கதையை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். எப்படி யமுனா பிறந்தாள் அப்படின்னு. அங்கே வந்து ஒரு வளகாப்பு நடக்குது. எங்கள் யமுனை ஆற்றங்கரையிலன்னு வச்சுக்கிங்களேன். அங்கே ஒரு வளகாப்பு நடக்குது. அந்த வளகாப்பு நடக்கிற பொண்ணு பேர் யாமினின்னு பேர். அந்த யாமினிக்கு வந்து யமின்னு ஒருத்தி வந்து என்ன பண்ணுவா, வளையல்லாம் போடுவா பாரு. அந்த வளையல் போட்டுட்டு அந்த அவளோட வயிற்று மேலே கை வச்சு அந்த குழந்தைகிட்ட பேசுவாள். என்ன பேசுவான்னா, டேய் உனக்கு நான் வளையல் போட்டேன்னே தவிர இவ உனக்கும் அம்மா கிடையாது, நான் தான் உனக்கு அம்மா. நீ வெளியில் வந்தோடனே என்ன தான் நீ அம்மான்னு கூப்பிடணும், நான் தான் உன்னை இருபத்தி நாலு மணி நேரமும் வளர்ப்பேன், நீ பால் கொடுக்குற நேரத்தை தவிர மற்ற நேரம்லாம் நீ என்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே இந்த அவனோட ஹஸ்பண்ட் வந்து வீரகேதுன்னு ஒருத்தன் இருப்பான். அவன் என்ன என்ன சொன்ன என்ன சொன்ன என்ன சொன்ன அப்படிமா. அவன் சொல்லுவாள், நீங்கள் பேருக்கு தான் அம்மா அப்பாவை தவிர குழந்தைய முழுசாக வளர்க்குற பொறுப்பு என்னோடது தான் அப்படின்னு சொல்லுவாள். சரி, அவளுக்கு பிரசவ நேரம் நெருங்கும். நெருங்கின உடனே எல்லாரும் வந்து சுற்றியில் நின்று அந்த மருத்துவ வச்சு இந்த பெண்கள் எல்லாம் இருக்கும்போது ஓன்னு அழற சத்தம் கேட்குது. இவ வந்து ஓடி வந்து பார்க்குறா. பார்த்தாக்கன்னா அந்த குழந்தை வந்து அசைவே இல்லாமல் இறந்த குழந்தையாவே பிறக்குது. அது பிறந்த உடனே அவளுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடுது. ஐயோ, பிறக்கிறதுக்கு முன்னே ஒரு கொ குழந்தை வந்து இறக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அண்ணனான யமதர்மராஜன் கிட்ட போவா. போய் என்னன்னா இந்த மாதிரிலாம் குழந்தை பிறக்குது என்ன அப்படின்னு கேட்கும்போது இந்த யமதர்மராஜனும் யமுனையும் எப்படி பிறந்தாங்க அப்படிங்கிற கதையை முதல்ல சொல்லிடுறேன். சூரியன் வந்து உங்களுக்கு தெரியும், அவளோட ஒய்ஃப் பேர் உஷா பிரதியுஷான்னு தெரியும். ஆனால் இதில் வந்து சமிக்ஞைன்னு சொல்லியிருக்காங்க. அவளோட சூரியனோட மனைவி பேர் சமிக்ஞை. அவளும் சூரியனும் இருக்கும்போது அவளால் சூரியனோட வெப்பத்தை தாங்க முடியல. ஒரு சமயம் பூ அதாவது சூரியன் வந்து மிக ஆசையாக நெருங்கி வரும் தருணம் அவளுக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டாங்கன்னா, அவளால் சூரியனோட வெப்பத்தை வந்து தாங்க முடியல. அப்போ அவளோட உடம்பு மனசு ரொம்ப இறுகி போகுது. ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இன்பமே இல்லாமல் வந்து அவ அவள் வந்து இருக்கணுமேனு இருக்கும்போது அப்போ வந்து சூரியன் வந்து அவளுக்கு சாபம் கொடுக்குறாரு. நீ வந்து கண்ணையும் மனசையும் நீ இறுக மூடினதால உனக்கு பிறக்க போகிற குழந்தைகள் வந்து இருளை போன்று கரிய நிறத்திலும் இருப்பார்கள், இளகிய மனது அவர்களுக்கு இருக்காது அப்படின்னு அவர் சாபம் கொடுத்துறாரு. இது கேட்ட உடனே அவ சொல்லுவா, நீங்கள் ஒரு தந்தை வந்து மக்களுக்கு வந்து நீங்களே சாபம் கொடுக்கலாமா, நீங்கள் செஞ்சது தவறு இல்லையா, இதுலேருந்து சாப விமோச்சனம் கிடையாதான்னு இவ அம்மாக்காரி வந்து அந்த சமிக்கையை வந்து அழுதுகிட்டே கேட்குறா. கேட்ட உடனே அவ சொல்கிறா, கவலைப்படாத, ஒருத்தர் வந்து இறுகிய மனத்துடன் தன்னுடைய கடமையை நன்றாக பேர் செய்வார், அதே போல் தர்மராஜன் என்ற பெயர் எடுப்பார், அதே போல் மகன் மகள் வந்து அந்த பாவக்கணக்குகளை அழிக்கக்கூடிய ஒரு பெண்ணாக உருவெடுப்பாள் அப்படின்னு சொல்லிடுறா. அதுதான் ரெட்டை பிள்ளை, ரெட்டையர்களாக பிறக்கிறாங்க. யார் யார் என்று கேட்டால் யமுனாவும், அதாவது யமின்னு பேர் அவளுக்கு, யமியும் யமன் அவங்க ரெண்டு பேரும் சூரியனோட ரெட்டை குழந்தைகள், யமி யமன். ஆனால் சூரியனுக்கு ஏற்கனவே ஒரு பையன் இருப்பான், அவர் பேர் மனு. மனு கிட்டேருந்து பிறந்தது தான் மானிடர்கள். சூரியனோட பசங்க தான் நாமெல்லாம். மனுவின் மூலமாக பிறந்தவர்கள் அனைவரும் மானிடர்கள். அடுத்தது யமி. அவள் வந்து இருளை போன்று க நிறத்துடன் இருப்பார்கள்னு சொன்னதுனால யமி வந்து கருப்பாக இருப்பாள். அவளை வந்து அவ கூட யாருமே பேசவே பிரியப்பட மாட்டாங்க, அழகே இல்லாமல் இருப்பாள், கருப்பாக இருப்பாள், ஆனால் ரொம்ப கலையாக தான் இருப்பாள். ஆனாலும் அவள்கிட்ட பேசணும் பண்ணணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு தோழி மட்டும் இருந்தால் அந்த யாமினி இருந்தா. அந்த யாமினியோட குழந்தையும் செத்து போயிடுச்சு. அதனால இவ என்ன பண்ணுற, நேராக யம தர்மராஜன்ட்ட போகிறான். எதுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னே அவளோட அவனோட உயிரை எடுத்துட்டியே, அவள் இப்போ கஷ்டப்படுறது யாமினி மட்டும் கஷ்டப்படல, நான் தான் கஷ்டப்படுறேன்னு நீ யோசனை பண்ணியா நீனு? நீ வந்து அந்த மாதிரி ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னேமே நீ உயிர் எடுக்கலாமா? அந்த தகுதி உனக்கு யார் கொடுத்தது? ஏன் இந்த மாதிரி பண்ணுறன்னு சூரியன்ட்ட போய் சத்தம் போடுறான். சூரியன் சொல்கிறார், இதெல்லாம் என்னோட காரணம் சொல்லாத, உங்கள் பையன் செஞ்சது நியாயமானு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றார், இரு யமனை கூப்பிட்றேன், அவனே பதில் சொல்லுவான் உனக்குன்னு சொல்லுவான். இன்னும் யம தர்மராஜன் வந்து சொல்றார், அப்பா, அவர் சொல்றார், அம்மா அவனோட கர்ம கணக்கு தீர்ந்து போச்சு, அவன் வந்து அதாவது கருவறையில் இருக்கிற வரைக்கும் தான் அவனோட ஆயுள்னு இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி கருவறை விட்டு வெளியே வரும்போது அவன் உயிர் பிரிதல் அப்படின்னு இருந்ததுனால அவனோட உயிரை எடுத்துட்டேன், அவனோட கர்ம கணக்கு தீர்ந்து போச்சுமா, அதனால அவன் பிறவி முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவான். இவன் என்ன பண்ணுவா, அது எப்படி நீங்கள் அப்படி சொல்லலாம், அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணித்து, அது ஏன் பிறக்கிறதுக்கு முன்னமே சாகணும், அதை ஏன் இவ ஒம்பது மாதம் சுமந்து கருவில இது பண்ணுறா, அப்போ யாமினி என்ன பாவம் செய்தால், நீங்கள் செய்யறதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே யம தர்மராஜன் சொல்லுவார், அம்மா பிறக்கும் போதே அனைவரும் கர்ம கணக்குடன் தான் பிறக்கிறார்கள், அந்த புண்ணியம் தீர்ந்த உடனே பாவக்கணக்கு கர்மம் தீர்ந்த உடனே அவங்க வந்து மரணிச்சிடுவாங்க.
ஸோ ஆயுள், அவங்க வாழ்க்கை முறை எல்லாமே அவங்க கர்ம கணக்கோட சம்மந்தப்பட்டது. இதில் நீயோ நானோ எதுவுமே தலையிட முடியாது அப்படின்ன உடனே, அப்படின்னா இந்த குழந்தைக்கு கூட கர்ம கணக்கு இருக்குன்னு சொல்றியா நீனு அப்படி. ஆமாம் இருக்கு. அவரவர் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் ஆயுளும் பிறவியும் அமைகிறது அப்படின்னு அவர் சொல்றார். சொன்ன உடனே சரிப்பா, இதுலேருந்து இந்த பாவ கணக்குலேருந்து தப்பிச்சுக்க முடியாதா அப்படின்னு இவர் கேட்குறார். இவர் சொல்றாரு, அம்மா பாவ கணக்கை வந்து குறைக்கலாமே ஒழிய, இனிமே பண்ணாமல் இருக்கலாமே ஒழிய, அதை பாவத்தோட கர்ம கணக்கை வந்து முற்றிலுமாக அழிக்க முடியாது. நம்மளோட பாவம் இனிமே செய்யாமல் இருந்தால் அதிகமாகாமல் இருக்கும். இல்லையா செஞ்ச பாவத்தை போக்கணும்னா ஒரு சில காரியங்களை செய்யும்போது செய்த பாவம் வந்து முற்றிலுமாக நீங்காது. இப்போ ஒருத்தன் வயிற்று வலிக்குதுன்றான், டாக்டர் கிட்ட போகிறான். அது சாதாரண வயிற்று வலியாக இருக்கும்போது மாத்திரை கொடுக்கும்போது கேட்கும். நாள்பட்ட வயிற்று வலியாக இருக்கும்போது அந்த நேரத்துக்கு அந்த வயிற்று வலி அடங்குமே தவிர, அவன் நோயிலிருந்து விடுபடணுங்கிற கர்ம கணக்கு இருந்தால் மட்டும்தான் அவன் அதுலேருந்து விடுபட முடியும். அதை மாதிரி குறைச்சிக்க முடியுமே தவிர, வலியை குறைத்து கொள்ள முடியுமே தவிர முழுமையாக நீக்க முடியாதுன்னு அவர் சொல்கிறார். சரி என்ன பண்ணலாம் அப்படின்னோடனே, யாராவது ஒருத்தர் மற்றவங்களோட பாவத்தை வாங்கிக்கிற நிலைமையில இருந்தாக்கன்னா அவங்க வாங்கிக்கலாம் அப்படின்னா அதுக்கு நான் என்ன நான் செய்யணும் அப்படின்னோடனே, நான் தான் கருப்பாக இருக்கேன், என்னை யாரும் திருமணம் செய்து கொள்ள போவதில்லை, எனக்கும் திருமணத்தில் பெரிதாக ஈடுபாடு இல்லை, நான் வந்து ஒரு நதியாக மாறுறேனே அப்படின்னு யமுனா நதி சொல்கிறான். உன்னோட குணம் வந்து வசந்த குணமாக இருக்குமா, அதனால பரவாயில்ல, நீ நதியாக மாறு. அவர் சொல்கிறார், பாவத்தை போக்குற சக்தி நெருப்புக்கும் நீருக்கும் மட்டும்தான் உண்டு, அதுதான் முற்றிலுமாக கரைக்கும். நெருப்புக்கு என்ன சக்தி உண்டு? யாகம் செய்யும்போது, ஹோமம் செய்யும்போது நம்மளோட பாவங்கள் வந்து பலவாறாக குறைகிறதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் நதியில் நதி தீரங்களில் தீர்த்தமாடுவது எதுக்கு வச்சாங்க? பிரயாகராஜில் ஏன் அறுபத்தஞ்சு கோடி பேர் போய் குளிச்சாங்க? இந்த மாதிரி நேரத்தில் குளிக்கும்போது உன்னுடைய பாவங்கள் முற்றிலுமாக களையப்படுகிறதுன்னு சொன்னதுனால அவங்க போனாங்க. அது மாதிரி சொன்ன உடனே சரி நான் நான் நதியாக மாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ யமுனை வந்து நதியாக மாறிட்டாள். இந்த யமுனா நதி பெருமையை கூட ஸ்ரீமத் பாகவதத்தில் வந்து விளக்குறாங்களாம். எப்படி அப்படின்னு கேட்டாக்கன்னா, எனக்கு கூட ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம் இருந்தது. வரலட்சுமி விரதம் பண்ணும்போது நாங்கள்லாம் வந்து பக்கத்தில் யமுனா கலசம்னு ஒரு கலசம் வைப்போம். ஏன் வைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு எனக்கு சரியான விளக்கம் எனக்கு கிடைக்கல. அப்போ வந்து சொன்னாங்க, கிருஷ்ணர் வந்து குழந்தையா பிறந்த உடனே முத முதல்ல வந்து கிருஷ்ணனோட ஸ்பரிசத்தை அனுபவித்தது யாருன்னா யமுனை நதி தான். அதனால தான் கிருஷ்ணனோட வாழ்க்கையில் சம் யமுனை சம்மந்தப்பட்டதுனால தான் யமுனா கலசம் வைக்கிறாங்க. லக்ஷ்மிக்கு வந்து கிருஷ்ணன் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அப்போ பிடிக்கும்போது அதை கணவனுக்கு முதல் பூஜை செய்துவிட்டு பிறகுதான் தனக்கு பூஜைங்கிறதுனால அப்படி வச்சுருப்பாங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, கிருஷ்ணர் பிறக்கிறாரு. பிறந்தோடனே வசுதேவர் வந்து அவரை கூடையில் தலைமையில் வச்சுக்கிட்டு அவரை வந்து அந்த யமுனை நதியை கிராஸ் பண்ணி அவர் கோகுலத்துக்கு போகணும். அப்படி போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இவர் வந்த உடனே யமுனாவுக்கு அப்படி ஒரு ஆசை, எப்படியாவது அந்த கூடையை எட்டி அவரை அவரை தொட்டுடணும் கிருஷ்ணரை அப்படின்னு என்ன பண்ணுறா, எம்பரா எம்பரா எம்பரா. கால் வரைக்கும் இருந்த வெள்ளம் வந்து வயிறு வரைக்கும் வந்தது, வயிறு வரைக்கும் இருந்த வெள்ளம் வந்து மாறு வரைக்கும், அதுக்கப்புறம் தலை வரைக்கும். அப்படி வர வர இவர் என்ன பண்ணுறார், வசுதேவர் கூடையோட ஹைட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறார். ஆனால் அவளால் வந்து இந்த கிருஷ்ணனோட கிருஷ்ணரை தொட முடியல. அப்போ தான் அவர் இவ்வளோ கஷ்டப்படுறா பாவம் யமுனா, அவளுக்கு வந்து நம்ம விட்டு கொடுக்கணும்னு சொல்லி கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு, தன்னோட பாதங்களை அந்த காலை மட்டும் கூடைக்கு வெளியில் போட்டார். அப்படி வெளியில் போட்ட உடனே யமுனை போய் ஆசையோடு அதை ஸ்பரிசித்தாள். அதற்கு பிறகுதான் யமுனை நதி இரண்டாக வழிவிட்டது அப்படின்னு போட்டிருக்கிறாங்க ஸ்ரீமத் பாகவதத்தில். வசுதேவர் போனார், குழந்தை எடுத்துன்னு போனார், நாகம் வந்து தலை படை படம் பிடித்தது, அவர் வந்து இரண்டாக வழிபடுது. எப்போ இரண்டாக வழி விட்டாள் யமுனா தேவி அப்படின்னா, கிருஷ்ணனுடைய கால்களை பாதங்களை திருவடிகளை தொட்டதால் மிகவும் ஆனந்தமடைந்து பின்பு இரண்டு ரெண்டா பிரிஞ்சு அவருக்கு வசுதேவருக்கு இடம் கொடுத்தாள் அப்படின்னு சொல்றது. அதுவும் இல்லாமல் கிருஷ்ணனோட வளர்ச்சியை வந்து கண்ணு முன்னாடி பார்த்தது யமுனை தானே. அவள் என்ன பண்ணுறான்னா, கிருஷ்ணர் எங்கெல்லாம் விளையாடுறாளோ அங்கெல்லாம் வந்து அவளோட டைரக்ஷனை சேஞ்ச் பண்ணிப்பானாம். கிருஷ்ணர் எங்கே போகிறாரோ அங்கே போவாளாம், ஓடுவாளாம். அதுக்கப்புறம் கிருஷ்ணர் இப்படி வந்தாக்கன்னா இப்படி டைரக்ஷன் சேஞ்ச் ஆகுது, அப்படி வரும்போது அப்படி டைரக்ஷன் சேஞ்ச் ஆகுது, அப்படி வந்து பார்த்து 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 கிருஷ்ணரை வந்து தொட்டு அப்படி வந்தாளாம். காளிங்க நர்த்தனம் நடந்தது யமுனை கரையில். இதை நான் சொல்லலை, பத்ம புராணத்தில் சொல்லுது. காளிங்க நர்த்தனம் நடைபெற்றது யமுனை ஆற்றங்கிறது. கிருஷ்ணனுக்கும் யமுனைக்கும் ரொம்ப சம்பந்தம் உண்டு அப்படிங்கிறத வந்து பத்ம புராணம் வந்து சொல்லுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, அதில் பத்ம புராணத்துல ஒன்றும் ஒரு கதை சொல்லியிருக்காங்க. என்னென்னா, ஒரு சகோதரன் ரெண்டு பேர் இருந்தாங்க, அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருந்தாங்க. ரெண்டு பேரும் விதிவசத்தால் ரொம்ப நேர்மையானவங்க தான், ஒழுக்கமானவங்க தான். ஆனால் விதிவசத்தால் பாவம் மேலே பாவம் பண்ணுறாங்க. பாவம் மேலே பண்ண உடனே அண்ணன் வந்து நரகத்துக்கும் தம்பி வந்து சொர்க்கத்துக்கும் போகிறாங்க. போன உடனே இவன் கேட்குறா, இவன் என்ன பண்ணானோ அதே தான் நானும் பண்ணேன், நான் என்ன பண்ணனோ அதே தான் அவனும் பண்ணான், என்னை ஏன் நரகத்தில் தள்ளிங்க, அவனை ஏன் வந்து சொர்க்கத்துக்கு தள்ளிங்க அப்படின்னு அவர் கேட்ட உடனே, அந்த மூத்த அண்ணன் கேட்ட உடனே அதுக்கு அவர் பதில் சொல்கிறார், அம்மா நீ செத்த உடனே பாவம் பண்ணிக்கிட்டே இருந்த, உடனே உனக்கு பிராணன் போயிடுச்சு, நீ சொ நரகத்துக்கு வந்துட்ட. ஆனால் அவன் தம்பி என்ன பண்ணான், சாகறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடியே சில மாதங்கள் யமுனை கரையில் வசித்தான். யமுனை நதிக்கரையில் தினமும் குளித்தான். அதனால் அவன் பாவங்கள் தீர்ந்து விட்டது, எனவே அவன் சொர்க்கத்துக்கு உயர்ந்தான்னு சொல்லுதான். ஸோ யமுனை நதி வந்து அவள் வந்து பாவத்தை கரைக்கக்கூடிய ஒரு நதி. அதனால தான் கங்கைக்கு அடுத்து யமுனையை வந்து கொண்டு வராங்க இந்த ஸ்லோகத்தில். கங்கேச யமுனை சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சன்னித்தும் குரும்னு அதை கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் யமதர்மராஜன் சொல்கிறான், உன் நெல்ல பாவத்தை கரைச்சா கூட உனக்கு அந்த பாவம் சேராது, அது தனியாக போயிடும் அப்படின்னு சொல்லி யமுனா நதியோட சிறப்புகளை தான் அந்த யமதர்மராஜன் சொல்கிறார். அப்புறம் யார் ஒருத்தர் வந்து யமுனை கரையில் குளிக்கிறார்களோ அவர்கள் பாவங்கள் தீர்கின்றன. நான் சொல்லலை, ஸ்ரீமத் பாகவதம் சொல்லுது, பத்ம புராணம் சொல்லுது, எல்லாமே சொல்லுது. ஆனால் யமுனை ஆற்றங்கரையில் நீ என்ன பார்த்தன்னு நம்ம ஜனங்களை கேட்டால் நம்ம ஜனங்க சொல்லக்கூடிய பதில் என்னென்னா, நாங்கள் வந்து யமுனை ஆற்றங்கரையில் தாஜ்மஹாலை பார்த்தேன் அப்படின்னு எதுக்கும் பத்து பைசா பிரயோஜனம் இல்லாத அதைத்தான் நம்ம சொல்கிறோமே தவிர, ஆஸ் அ ஹிந்து நாம் எதை நம்ம பார்த்துருக்கணும், யமுனை நதியை போயிருக்கணும், அதுக்கு வந்து நம்ம நீராடி இருக்கணும், அதெல்லாம் சொல்லாமல் அந்த அது அந்த தகவல்கள்லாம் மறைக்கப்படுகின்றன. அதெல்லாம் சொல்லலை. யமுனை நதி தீரத்தை பற்றி புண்ணியம் வந்து ஸ்ரீமத் பாகவதத்தில் சொல்லியிருக்கு, பத்ம புராணத்தை சொல்லி யார் படிக்கிறோம் தெரியாது நமக்கு. அதை படித்தவங்களும் அதை பற்றி யாரும் அதை பற்றி எதுவும் சொல்லலை. அப்பேற்பட்ட யமுனை நதியில் குளிப்பது நல்லது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த யமுனையை பார்க்கறதுக்கு யமன் வரானாம். எப்போ வராரு அப்படின்னா, தீபாவளி முடிஞ்சு த்விதியை திதி அன்னைக்கு யமதர்மராஜன் தன் தங்கையை பார்ப்பதற்காக, தன் சகோதரி பார்ப்பதற்காக பூலோகத்திற்கு வருகிறார். அதனால தான் யம த்விதியான்னு நம்ம ஒன்று கொண்டாடுறோம். அன்றைய தினம் சகோதரர்களுக்கு தன் கையால் சமைத்த உணவை பரிமாறி அவர்களுக்கு புது ஆடைகள் எடுத்து கொடுக்கும்போது அந்த சகோதரிகள் மிகுந்த மகிழ்வுடன் செல்வ வளத்துடன் இருப்பார்கள் அப்படின்னு நான் சொல்லலை, பத்ம புராணம் சொல்லுது. யமத்விதியை அன்று யார் ஒருவர் தன் சகோதரனை மகிழ்வித்து அவருக்கு ஆடைகளும் உணவும் கையால் கொடுக்கிறார்களோ அவர்கள் சகோதரிகள் வந்து ரொம்ப நாளைக்கு தீர்க்க சுமங்கலியுடன் இருப்பார்கள் அப்படின்னு நான் சொல்லலை, இந்த கதை சொல்லுது, பத்ம புராணம் சொல்லுது. அப்பேற்பட்ட யமுனை வந்து இன்றைக்கும் வந்து அவங்க கலர் சொல்கிறாங்க. யமுனையோட கலர் வந்து கருப்பாக தான் இருக்குமா, மற்ற கலர் போல் வெள்ளையாவோ நீலமாவோ பச்சையாவோ இல்லாமல் யமுனை நதியின் நீர் வந்து கருப்பாக இருக்கிறது. அதுவும் இல்லாமல் கிருஷ்ணன் வந்து விளையாடினது எல்லாமே யமுனை நதிக்கரையில். கிருஷ்ணன் எங்கெல்லாம் போனாலும் அங்கெல்லாம் யமுனை தொடர்ந்து போய் ஆனந்தித்தாள் அப்படின்னு சொல்லியிருக்கான். யமுனை வந்து அவ்வளோ சந்தோஷப்பட்டாளாம். கிருஷ்ணனோட ஒரு ஒரு வளர்ச்சியும் பார்த்து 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 கிருஷ்ணனையே பார்த்து ஆனந்த களிநடனம் புரிந்தாள் அப்படின்னு போட்டிருக்கு. கதை பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.